வடிவே, வண்டிக்கு ஆளு வந்தாச்சு. ஒரு ராசி கையால ஒரு பத்து பைசா கொடுமா. கைய மட்டும் நீட்டினா எப்படி? உன் முகத்துல முழிச்சிட்டு போனா தானே அஞ்சு பத்து கிடைக்கும்.
ம்,
என் கண்ணு, நான் வரட்டுமா?
வெறும் முகத்தோட வா. இரு தாத்தா.
பூர்சா, இன்னொரு முட்டாப்பம் போடு.
ஆ போறேன் போறேன்.
தாயி, புசு புசுன்னு ரெண்டு ஆப்பம் ஊத்து, அதுல ஒண்ணு முட்டாப்பம் தாத்தாவுக்கு.
உனக்கு இல்லாத தாயி ஆப்பம் இந்த பயலுக மாதிரி தடி தடியா ஊத்துறேன்.
வடிவு, ஆபத்தை துண்ணும் போதே அண்ணனை நினைச்சுக்கிட்டே துண்ணு.
துன்றப்ப மட்டுமா காரி துப்புறப்போ நினைச்சுக்கிறேன். நீ சீக்கிரம் கொடுத்தாயி.
இந்தாப்பா காசு கொடு, காசு கொடுப்பா. உன்னதான்ப்பா. அண்ணாத்தா, இது நம்ம கிட்ட மசீர கேசா தெரியல, நீ ஏன் கவனிச்சுக்கா.
மார்க்கெட்டுக்கு புதுசா
வாங்கினாதான் தெரியும்.
கலெக்டர் தூரம் வந்தாச்சு காலங்காத்தால. என்னமோ இவரு கொடுத்து வச்ச மாதிரி வாங்குறது தண்டல் துட்டு, கூட ஒரு தண்ட சோறு வேற. இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு பொழைக்கிறானுங்க மானம் கட்ட பசங்க.
உனக்கு ஏங்கண்ணு இதெல்லாம்?
பின்ன வயிற்று பொழப்புக்கு இளநீ விற்க வந்திருக்கான். அவனை போய் அடிச்சு புடிங்கிட்டு போறத பாரு, பாவம்.
அத்தனூரு மச்சானுக்கு அரைக்கீரை வாங்கிக்கோ, சித்தூரு மாமனுக்கு சிறுகீரை வாங்கிக்கோ. இதான் மொத போனி.
இத்து
நாளைக்கு பார்க்கலாம் நாயனா.
பாத்தல்ல எள்ளிக்காரன் கூத்த அண்ணன் காதுல வந்துச்சு, நாத்தாக்கி நட்டுவார், ஜாக்கிரதை.
கண்ணு
சில்லறா.
மராசனா இருக்கணும்.
ஆமா, தேனும் இதே பேர்.
ஒரு வாரமா வாங்கி தின்னுப்புட்டு கடன் சொல்றானுங்க, கேட்டா முறைக்கிறானுங்க.
ஒரு வாரமா பொழப்பு ஒண்ணும் இல்ல, சாயந்தரம் காசு கிடைச்சா கொடுத்துட்றோம்.
கேட்கறத கூட சாயங்காலம் துட்டு கிடைச்சா கொடுத்துருவாங்க.
ஐயோ பாத்து தாத்தா, இந்தா.
போதுமா?
பாவம், இந்த வயசுலயும் உழைக்கணும்னு தலையில எழுதிருக்கு பாரு. அவன் அவன் மடுப்பு கல்யாம மார்க்கெட்டுக்கு வந்து தண்டல் வாங்கிட்டு போறான்.
நமக்கு ஏங்க இந்த வம்பு?
ஆமா, ஒவ்வொருத்தரும் இப்படியே சொல்லிட்டே இருங்க. அதான் அவனுக்கு குளிர் விட்டு போச்சு.
இந்தாமா, நீ சாப்பிடு.
ஏன் தாத்தா இன்னும் கொஞ்சம் சாப்பிட?
போதுமா? அப்ப நான் வரட்டுமா?
மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்துரு தாத்தா.
வந்துடுறேன்.
ம்.
இல்லை நடேசா, எட்ரா வண்டியா?
அம்மா சுட சுட மீன் குழம்பு ஊத்தி கொடுத்தாங்க, ஏன் சாப்பிடல?
எல்லாம் உனக்காகத்தான். உடம்பு வயிறு சரியில்லை.
வயிறு மட்டுமா சரியில்லை, புத்தியும் சரியில்லை. மகாலட்சுமி மாதிரி பொண்டாட்டி, இதுக்கு போது பாரு புத்தி.
ம்.
என்ன மாயாண்டி, இன்னைக்கு தழுப்புதான் ஒரு ரூபாய்க்குமா சோறு?
இல்ல, எட்டனாவுக்கு.
ஏன் நீ ஒரு ரூபாய் தின்னமே?
காலையில இருபது ஆப்பு துண்ணுட்டேன்.
இந்தா.
வேண்டாம், நீயே வச்சுக்க.
எதுக்கு?
சாயந்தரம் பூ வாங்கி வச்சுக்க.
உங்க அக்காளுக்கு வாங்கி கொடு.
ம், சரி.
கடன் வாங்கி நாற்பது காசு கொடுக்க வக்கு இல்ல, எனக்கு பூ வாங்கி தரானா பூ. இந்தா.
அப்பா
வா வா தாத்தா, இன்னைக்கு உனக்குன்னு மீன் குழம்பு சோறு வச்சிருக்கேன்.
வந்துட்டேம்மா.
ம், வடிவேலுக்கு வயிறு சரியில்லையா, அதான் இன்னைக்கு உனக்கு விருந்து சோறு. ம், இந்தா. மவராசனுக்கு மாசத்துக்கு நாலு நாள் வயிறு சரியில்லைன்னா நமக்கு விருந்து சோறு தான். இந்த தாத்தா.
எனக்கு யாரு கண்ணு இவ்வளவு அக்கறையா சோறு போடுவா?
ஏன் நான் இல்ல, நான் போடுறேன். என்னமோ பெருசா அழுவுறிய. இந்தா இது போட்டுக்கோ.
அம்மா முட்டு கொடுக்கறேனா இடுப்புல ஒரு புடிப்பு.
என்ன தாத்தா, சாயந்தரம் வெண்ணி தண்ணி வச்சு ஊத்துறேன், நீ சாப்பிடு.
முன்னாடி இருக்க பசங்களா ஜோரா ஒரு வாட்டி கை தட்டுங்க. குல்மால் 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 தைலம். இந்த தைலம் என்னுடைய குருஜி குல்மால் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த ஔஷதம். அவர்கிட்ட எத்தனையோ சீஷர்கள் வேலை செஞ்சும் அவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்காம இந்த கலவை எனக்கு மட்டும் சொல்லிக் கொடுத்தார். ஏன் தெரியுமா? அவர் விட்டு போன பணியை நான் தொடர்ந்து செய்வேங்கிற நம்பிக்கை. இந்த தைலத்தோட மகிமை காட்டு தீ போல பரவிக்கிட்டு இருக்குது. போற போக்க பார்த்தா சரக்கே சப்ளை பண்ண முடியாது போல இருக்குது. இத பாருங்க, இத பாருங்க.
இந்த தைலம் என்னப்பா செய்யும்?
பாட்டில ஊத்தி வச்சா அப்படியே இருக்கும், கீழே ஊத்துனா கொட்டி போயிரும்.
அட, இதோட மகிமை என்னப்பா?
மகிமையா? இத தலையில தேய்ச்சீங்கன்னா கழுத்து கீழே காணாம போயிரும்.
என்ன கழுத்தா? என்னப்பா?
இல்லைங்க, தலைங்க. வெள்ளை மயிரெல்லாம் கருப்பு மயிராகும். கண்ணு குளிர்ச்சி. ஒரு பாட்டில் ஒரு ரூபாய்.
அப்படியா? அப்படியா எனக்கு ஒண்ணு கொடு.
எனக்கு ரெண்டு பாட்டில் கொடுப்பா.
சரக்கு கம்மியா இருக்கு, ஒரு ஆளுக்கு ஒரு பாட்டில் தான்.
இல்லைங்க, எனக்கு ஒண்ணு, என் பொண்டாட்டிக்கு ஒண்ணு.
அப்ப கூட வச்சு தேய். இந்த தைலத்தை தேய்ச்சி ஒரு மணி நேரம் ஊற வச்சா உடனே ஜன்னி வரும். ஜன்னி வரும்னு பயப்படாதீங்க, உடனே வெந்நீர்ல குளிச்சிருங்க, சரியா போயிரும். மறுநாள் காலையில கருகருன்னு முடி வளரும்.
இங்க ஒரு பாட்டில் கொடுப்பா.
இந்தாங்க,
இங்க ஒண்ணு கொடுப்பா.
இங்க ஒண்ணு கொடுப்பா.
தரேன் தரேன், இந்தாங்க.
எனக்கு ஒண்ணு கொடுப்பா.
எனக்கு ஒண்ணு கொடுப்பா.
ஆ, வரேன் வர்றேங்க.
சீக்கிரம் எனக்கு ஒண்ணு கொடு.
ஆ, அடிச்சுக்காதீங்க. இந்த நாலு பேர் தானே இருக்கிறீங்க, ஏன் அடிச்சுக்கிறீங்க?
இங்க ஒண்ணு கொடுப்பா.
இந்த தைலத்தை வாங்குறது பெருசு இல்ல, உச்சியில வச்சு நல்லா அரைக்கி தேய்ங்க. மூளை வளர்ச்சி இல்லைன்னா காதோரம் தேய்ங்க. அடிச்சுக்காதீங்க. இந்தாங்க, வர வர வர்றேங்க. இந்தாங்க.
எனக்கு ஒண்ணு கொடுப்பா.
இந்த பாருங்க, இந்த தைலத்துல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தெரியணும்னா நீங்க ஒண்ணும் சிரமப்பட வேண்டாம். இந்த விலாசத்துக்கு வந்து நேரடியா தெரிஞ்சுங்க. என்கிட்ட இன்பலேகியம், துன்பலேகியம், ஆண்மை லேகியம், பெண்மை லேகியம் எல்லாம் கைவசத்துல இருக்குது. அங்க வந்து காதோரத்துல சொன்னீங்கன்னா நான் ரகசியமா தருவேன். கம்ப்ளீட்டா என் கைவசத்துல இருக்குது. அவ்வளவுதான். இது யாருக்காவது வேணுமா?
அண்ணே,
ம்
வெண்ணி தண்ணியில உடம்பு வலி போகாது, அதுக்கு தண்ணியே வேற.
ஆமா தெரியுமே, உன் புத்தி போகாதே. ம் இந்தா.
துட்டு அப்ப கோட்டு.
ஆமா, தோர பெரிய சீமைக்கு போறாரு, இதுல கோட்டு வேற. இந்தா.
ம்.